அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்ப சூப்பரான ஒரு பதிவு. அதனால யாருமே இந்த பதிவை மிஸ் பண்ணாதீங்க. கடைசி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா பாருங்க, கேளுங்க. 2023ஆம் ஆண்டு முடிவுல நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இன்னும் சில தினங்களில் நம்ம 2024ஆம் ஆண்டுக்குள் அடியெடுத்து வைக்க போறோம். 2023ஆம் ஆண்டு சில பேருக்கு நல்ல அனுபவங்களையும் சில பேருக்கு சில கசப்பான அனுபவங்களையும் தந்திருக்கும். ஆனால் பிறக்க போகின்ற இந்த 2024ஆம் ஆண்டு நமக்கான ஆண்டாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு புதிய தொடக்கத்தை, நமக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை, நம்ம வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கணும். நம்மை நாமே மற்றவர்களிடம் நிரூபித்து காமிக்கக்கூடிய ஆண்டாக, அத்தகைய புதிய சந்தர்ப்பங்களை நமக்கு தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே மனசுல ஒரு உறுதிமொழியோட எடுத்துக்கிட்டு இந்த முதல் நாளை, அதாவது ஜனவரி 1 திங்கட்கிழமை 2024, 1/1/2024 அந்த நாள்ல இருந்து நம்ம எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் சேலஞ்ச் மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு இந்த ஆண்டை நம்ம எதிர்நோக்கி காத்திருப்போம். இந்த சந்தோஷமான நாள்ல நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். இந்த விஷயங்கள்லாம் நீங்க முதல் நாள், முதல் வருடத்தின் முதல் நாள்ல செஞ்சு பாருங்க. அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியானதாகவும் மன நிம்மதி நிறைந்ததாகவும் சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடியதாகவும் இருக்கும். இப்ப வாங்க என்னென்ன அப்படிங்கிறத ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். ஜனவரி 1 புத்தாண்டன்று நாம் செய்ய வேண்டிய முதல் முக்கியமான விஷயம், நீங்க தூங்கி எழுந்திருச்சதும் நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அமர்ந்து மூச்சை நன்றாக இழுத்து உங்களை ஆஸ்வாசப்படுத்திக்கோங்க. நன்றாக மூச்சு விட்டுட்டு இந்த வருடம் உங்களுக்கு மிக நல்ல வருடமாக இருக்க போகிறது அப்படிங்கிற ஒரு சுய பிரகடனம், பாசிட்டிவ் அஃபர்மேஷன் அப்படிங்கிறத உங்களுக்குள்ளாரே நீங்க சொல்லிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நான் எதிர்பார்த்தபடியே இந்த ஆண்டு முழுவதும் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்க பெட்டை விட்டு எழுந்திருக்கும் போது உங்களுடைய வலது காலை பூமியில் முதல்ல வைங்க, அதுக்கப்புறம் இடது காலை வைங்க. நீங்க பெட்ல படுத்திருந்து எழுந்திருச்சாலும் சரி, அல்லது தரையில பாய் விரிப்பில் படுத்திருந்தாலும் சரி, அதை முதல்ல செய்யுங்க. அடுத்த விஷயம், உங்களுடைய உள்ளங்கையை நீங்க பார்க்கறது தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பழக்கம் இருக்கும். சில பேருக்கு உள்ளங்கை பார்த்தா அதிர்ஷ்டம், சில பேருக்கு சுவாமி படங்களை பார்த்தால் அதிர்ஷ்டம், சில பேருக்கு பக்கத்திலே கண்ணாடி வச்சிருப்பாங்க, கண்ணாடியில அவங்க முகத்தை பார்த்தாலே ரொம்ப அதிர்ஷ்டமான நாளாக அன்றைய தினம் இருக்கும். ஸோ இந்த விஷயங்களை நீங்க அவசியம் அன்றைய தினம் தவறாம செய்யுங்க.
இரண்டாவது முக்கியமான விஷயம் நாம் அன்றைய தினம் செய்ய வேண்டியது, குளிக்கிற தண்ணீரில் நம்ம அன்று 3 முக்கிய பொருளை சேர்த்து குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. அப்படி நம்ம குளிக்கும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறையான அதிர்வுகள், எண்ணங்கள் எல்லாமே போயிட்டு இந்த புது வருஷத்துல நம்ம ஒரு புதிய மனிதராக ஒரு அவதாரம் எடுப்போம் அப்படின்னு நம்பப்படுது. அப்படி என்ன 3 முக்கியமான பொருட்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதும் போல கல்லுப்புல ஒரே ஒரு கல், அதை மாதிரி மஞ்சள் தூள்ல ஒரே ஒரு சிட்டிகை, அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த ஒரு பக்கெட் அவங்க குளிக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து ஒரு 10 சொட்டு பால் அப்படிங்கிறத கலந்துக்கோங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்க உடம்பில் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து கெட்டதும் தீயது எல்லாம் விலகி நம்முடைய பயம், பதட்டம், இல்லை வேற என்னென்ன தீயவைகள் நம்மிடம் இருக்குதோ, குணங்கள் இருக்குதோ, அது எல்லாமே நம்மளுக்கு தெரியாம இந்த குளிப்பதன் மூலமாகவே நம்மை விட்டு நீங்கிவிடும். நீங்க தலைக்கு குளிச்சாலும் சரி அல்லது மேலுக்கு குளிச்சாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை தவறாம செய்யுங்க. சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வர எல்லாருமே இதை வந்து செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ 3 வயதுக்கு உட்பட்டவங்கன்னா இது வந்து தேவையில்லை. 5 வயதுக்கு உட்பட்டவங்கன்னா கூட இதை நம்ம வந்து செய்ய தேவையில்லை. அதுக்கப்புறம் எல்லா 5 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே குளிக்கும்போது இந்த 3 பொருளை, உப்பு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் 5 சொட்டு பால், அதாவது காய்ச்சாத பால், பசும்பால் இருக்குது இல்லையா, அதை வந்து விட்டு நீங்கள் குளிங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், அன்றைய தினம் நீங்கள் தண்ணீர் தெளித்து கோலம் போடும்போது எப்பொழுதுமே இந்த சிறப்பான விசேஷ நாட்களில் நீங்கள் அந்த தண்ணீரில் கடைசியாக தெளிக்கும் போது அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சுக்கு பொடியும் கலந்து தண்ணீர் தெளித்து அதுக்கப்புறம் நீங்கள் பச்சரிசி மாவால் கோலம் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நிலைவாசல்ல நீங்கள் கொஞ்சமாவது மஞ்சள் தேய்ச்சி 2 பக்கமும் அதில் குங்குமம் வந்து வைங்க. அதை மாதிரி தீபம் ஒன்று ஏற்றி வைங்க. இதெல்லாம் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்வதும் நல்லது. அல்லது நீங்கள் எப்பொழுதும் போல் 6 மணிக்கு மேலே 7 மணிக்குள்ளார நீங்கள் இந்த விஷயங்களை எல்லாம் செய்யலாம். முதல்ல நிலைவாசலில் தீபம் ஏற்றிவிட்டு அதன் பிறகு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அன்று முழுவதுமே வீட்டில் நல்ல நறுமணம் கமழற மாதிரி பார்த்துக்கோங்க. அகர்பத்தி ஏற்றி வைக்கலாம், அல்லது சாம்பிராணி, இயற்கை சாம்பிராணி போடுவது, எல்லா இடத்துலையும் காமிப்பது, பாத்ரூம் ஆகட்டும், பெட்ரூம் ஆகட்டும், ஸ்டடி ரூம் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி காமிப்பது அந்த இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் நீக்கும். அதே மாதிரி இந்த டிவைன் சாண்டிங் பாக்ஸ் இருக்குது இல்லையா, அதில் வந்து மெலிதாக இறைவனோட நாமங்களை எல்லாம் உச்சரிப்பது மாதிரி நீங்கள் செட் பண்ணி அன்று முழுவதும் அதை மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்முடைய வீடே கோவிலாக மாறி ஒரு நல்ல அதிர்வலையை வருடத்தின் முதல் நாள் நமக்கு தரும்.
அடுத்த முக்கியமான விஷயம் பெண்களுக்கானது. பெண்கள் சமையலறையில் போன உடனே செய்ய வேண்டிய முதல் விஷயம் ஒரு துளி இனிப்பை தங்கள் வாயில் போட்டுக்கொள்வது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இனிப்பு சுவையை நம்ம வந்து வாயில் போடும்போது அது வந்து நமக்கு மனதுக்கு ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் நாட்டு சர்க்கரையோ அல்லது வெள்ளை சீனி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது வெல்லம் ஒரு துண்டை எடுத்து உங்கள் வாயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சமைக்கக்கூடிய முதல் உணவானது ஏதாவது ஸ்வீட் அப்படிங்கிறத நீங்கள் அவசியம் நம்ம எல்லாருமே செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து அமர்ந்து அந்த காலை உணவையோ அல்லது மதிய உணவையோ ஒன்றாக சேர்ந்து தங்களுடைய மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டு அந்த இனிப்பையும் சாப்பிடும் பொழுது நிச்சயம் அந்த ஆண்டு முழுவதும் ஒரு குதூகலமான ஒரு மகிழ்ச்சியான மனநிலையை அந்த குடும்பத்திற்கு உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களால் முடிஞ்ச எளிய இனிப்பு வகைகள், ஒரு பாயாசம் அல்லது கேசரி அல்லது சர்க்கரை பொங்கல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் செஞ்சு அதை வந்து வீட்டில் இருக்கிறவங்களோட பகிர்ந்து உண்ணும்போது அதனுடைய சந்தோஷமே தனிதாங்க. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. அன்று முழுவதும் நீங்கள் சிரிக்க காரணம் இல்லாட்டினா கூட பரவாயில்ல, எப்பொழுதும் உங்கள் முகத்தில் ஒரு புன்முறுவலை வைத்துக்கொண்டே அந்த நாள் முழுவதையும் நீங்கள் கழிங்க. நிச்சயமாக இந்த வருடம் வந்து ஒரு நல்ல வருடமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, வருஷத்தோட முதல் நாள் நம்ம எப்படி செலவிடுறோமோ அதே மாதிரி தான் அந்த வருடம் முழுவதும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் அன்றைய தினம் யாருடனும் வீண் வம்புகளில் ஈடுபடாதீங்க, யாரையும் வந்து திட்டாதீங்க. ரொம்ப சந்தோஷமாக அந்த நாளை வந்து நீங்கள் செலவிடுங்க. இப்போ நம்ம சொன்ன 5 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள். இந்த 5 விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.